ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு டாப் சூப்பர் ஹிட் சீரியல்ஸ் இணையிற MAHASANGAMAM கூடிய சீக்கிரம் வர இருக்கு. பாத்தீங்கன்னா சன் டிவில பேக் டு பேக் ரெண்டு MAHASANGAMAM முடிச்சிருக்காங்க. அதுலயுமே வந்துட்டு ஃபர்ஸ்டா மருமகள் மூன்று முடிச்சு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மூன்று சீரியல்கள், அதாவது அன்னம், கயல் அண்ட் மருமகள், இந்த மூன்று சீரியல்ஸோடைய MAHASANGAMAM கொண்டு வந்தாங்க. ரெண்டு MAHASANGAMமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பிளாக் பஸ்டர் டிஆர்பி எடுத்து கொடுத்திருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து ஒன் மோர் பிரைம் டைம் MAHASANGAMAM வர இருக்கு. பாத்தீங்கன்னா சிங்கப்பெண்ணே அண்ட் மூன்று முடிச்சு எயிட் தேர்ட்டிக்கு போற மூன்று முடிச்சு நம்பர் ஒன் சீரியலா இருக்காங்க. அதே மாதிரி சிங்கப்பெண்ணையுமே லாஸ்ட் வீக் நம்பர் ஒன்னா இருந்தாங்க. ரெண்டு சீரியலும் மாத்தி மாத்தி நம்பர் ஒன்க்கு இருந்துகிட்டே இருக்காங்க. இந்த டாப் டூ சீரியல்ஸ் தான் இணையறாங்க MAHASANGAMAM மூலமா. அண்ட் அந்த MAHASANGAMAM ஷூட் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. மேக்சிமம் பொங்கல் வீக் முடிஞ்ச கையோட ஜான் நைன்டீன்த்ல இந்த MAHASANGAMAM ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். சூன் அதுக்கான அபிஷியல் அப்டேட் வரும். பட் ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டுமே கிடைச்சிச்சு. ரெண்டு டாப் சீரியல்ஸ் அப்படின்னு சொல்லும்போது சொல்லவே தேவையில்ல, டிஆர்பி பூஸ்டராக தான் இருக்கும். ஆல்ரெடி அவங்க எடுக்கிற டிஆர்பியை விடவே ஒரு ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். யாரெல்லாம் இந்த MAHASANGAMAMக்காக ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.